ஆதாமின் காலத்திற்குப் பின் மனிதர்கள் பூமியில் பெருகத் தொடங்கினார்கள். மக்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமானது. அந்த நேரத்தில் அவர்கள் வாழும் வாழ்க்கை முறைகள் தேவனுக்கு விருப்பமானதாக இருக்கவில்லை. மனித மனது முழுக்கத் தீமையால்தான் நிரம்பியிருந்தது. ஒவ்வொரு நாளும் அவர்கள் எண்ணம் தீமைக்கே ஒட்டிப்போனது. தேவன் இந்த நிலையை பார்த்தார். அவர் மனம் மிகவும் வருந்தினது. நான் மனிதனை படைத்ததைப் பற்றி மனதிலே வருந்துகிறேன் என்று அவர் சொன்னார். நான் என் கைகளால் உருவாக்கிய மனிதர்களையும் மிருகங்களையும் வானத்தில் பறக்கும் பறவைகளையும் அழிக்கப் போகிறேன். இந்த உலகத்தை ஒருமுறை சுத்தமாக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் அந்த மக்களில் ஒருவன் மட்டும் தேவனுக்குப் பிடித்தவனாக இருந்தான். அவன் பெயர் நோவா. நோவா ஒரு நீதிமானாகவும் நேர்மையானவனாகவும் வாழ்ந்தவன். அவன் தேவனோடு நடந்தவன். அதனால்தான் தேவன் அவனை மட்டும் காப்பாற்றத் தீர்மானித்தார். ஒருநாள் தேவன் நோவாவிடம் பேசினார். நான் இந்த பூமியை ஒரு பெரிய வெள்ளத்தால் அழிக்கப் போகிறேன் என்றார். நீ ஒரு பெரிய கப்பல் கட்டு. அது மரத்தாலாக இருக்கட்டும். அதனுள் பல அறைகள் இருக்கட்டும். நீர் ஊறும் இடங்களையும் வெளியேறும் இடங்களையும் திட்டமிட்டு அமைக்க வேண்டும். இந்த கப்பலுக்குள் நீ உன் மனைவி, உன் 3 பிள்ளைகள், அவர்களின் மனைவிகள் என உன் குடும்பத்தையெல்லாம் அழைத்துக் கொண்டு வா. மேலும் எல்லா உயிரினங்களிலிருந்தும் ஒரு ஜோடி ஆண் மற்றும் பெண் அவைகளையும் இந்த கப்பலுக்குள் கொண்டு வா. அவைகள் வழியாக அந்த இனங்கள் மீண்டும் பூமியில் பெருக வேண்டும் என்றார். நோவா ஒரு வாக்குவாதமும் இல்லாமல் தேவன் சொன்னதெல்லாம் செய்தான். வேலை செய்ய அதிக நாள்களானது. இருந்தாலும் அவன் அந்தக் கப்பலை நிதானமாக கட்டினான். பிறகு தேவன் சொன்னபடியே உயிரினங்களையும் உணவுகளையும் அவனுடைய குடும்பத்தையும் கப்பலுக்குள் கொண்டு சென்றான். அந்த நாளில் வானம் இருண்டது. மேகங்கள் கனத்தன. மழை தொடங்கியது. 40 நாள் 40 இரவு இடைவிடாமல் மழை பெய்தது. அது ஒரு சாதாரண மழையல்ல. ஆழத்திலிருந்து நீர் வெள்ளமாய் எழுந்தது. வானத்திலிருந்து தெளித்தது. நீர்மட்டம் உயரும்போது கப்பல் மெதுவாக மிதந்தது. மலைகள் கூட மூடியபடி பூமி முழுவதும் நீரால் நிரம்பியது. மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் எல்லாம் அழிந்தன. நோவாவும் அவன் குடும்பமும் அந்த கப்பலிலிருந்த உயிரினங்களும் தவிர வேறு எதுவும் உயிரோடு இல்லை. 150 நாட்கள் கழிந்த பிறகு தேவன் நோவாவையும் அந்த கப்பலிலிருந்த உயிர்களையும் நினைத்தார். ஒரு காற்று வீசச் செய்தார். நீர் படிப்படியாகக் குறைய ஆரம்பித்தது.
ஒரு நாள் அந்தக் கப்பல் அராராத்து மலையின் மேல் நிலைநிறுத்தப்பட்டது. நோவா வெளியே பார்க்க முடிவெடுத்தான். அவன் ஒரு காகத்தை அனுப்பினான். அது போய் திரும்பவில்லை. பிறகு ஒரு புறாவையையும் அனுப்பினான். அது திரும்ப வந்தது. ஏனெனில் பூமி இன்னும் முழுவதுமாக உலரவில்லை. மீண்டும் அவன் காத்திருந்தான். அதற்குப் பிறகு மீண்டும் புறாவை அனுப்பினான். அது ஒரு ஒலிவ இலை கொண்டு வந்தது, ஒரு புதிய ஆரம்பத்தின் அறிகுறி. பூமி உலர்ந்தது. தேவன் நோவாவிடம் சொன்னார், இப்போது நீ வெளியே வா, உன் குடும்பத்தையும் உயிரினங்களையும் வெளியே கொண்டு வா. அவர்கள் பூமியில் வாழ, பெருக, வளர நான் ஆசீர்வதிக்கிறேன் என்றார். நோவா வெளியே வந்தவுடன் தேவனுக்காக ஒரு பலிபீடம் கட்டினார். தேவன் நோவாவுடனும் அவன் சந்ததியுடனும் ஒரு உடன்படிக்கை செய்தார். அதன் அடையாளமாக வானத்தில் ஒரு வானவிலையை வைத்தார்.